ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாருக்கும் வந்து இதுக்காக வந்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிடுறீங்க, ஆனால் நம்ம எடுத்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொண்டுட்டு போகிறதுக்கான டைமிங்கில் நம்ம வந்து என்ன வேணுமோ அதை வந்து நம்ம செஞ்சோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட பேசி பார்க்குறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நம்ம வந்து யாரையும் குறை சொல்லிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் குறைகளோ எதாக இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் நமக்கு வந்து ஒரு விஷயங்கள்ல சரியாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது, எல்லாமே வந்து எனக்கு புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்கள் வந்து அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் மனசார வந்து எதாக இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறதுக்கோ இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து பேசி நம்ம வந்து ஒன்றும் இது கிடையாது, பேசுறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதாக இருந்தாலும் வந்து பார்த்து இது பண்ண முடியும். ஒருத்தருக்கு நம்ம வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம அணுகுமுறையை வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கிறது நம்மளால் வந்து எந்த நேரத்துலையும் எந்த விஷயங்கள்லையும் நம்மளால் வந்து செய்ய முடியறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து செய்யணுமே தவிர நீ வந்து அதுக்காக செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒருத்தர் வந்து சில விஷயங்களை வந்து செய்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கான ஒரு இடத்த வந்து இது பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு யாரையும் யார் விஷயத்துலையும் நம்மளுக்கு வந்து செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே நீ அதெல்லாம் கவலைப்படாத நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் பார்த்துக்கிறதுல தானே நானுமே வந்து இது பண்ணுறேன். ஏன்னா நமக்கு இப்போ இப்போ அந்தந்த விஷயங்கள்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பண்ணிக்கிறாங்க செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் வந்து அதுக்கான இடங்கிறது அவங்கவுங்களுக்கான இதை வந்து அவங்கவுங்க தான் இது பண்ணிக்கணும், மற்றவங்க யாரும் நம்மளுக்கு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. யதார்த்தமான விஷயங்களை நம்ம யதார்த்தமாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னாலே வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. அதை தாண்டி நம்மளுக்கு இதுக்கு அது அதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றி பேசுகிறது தான் வந்து இது பண்ணுறதுக்கான காரணமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன்ப்பா, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து டைமிங்கிறது நமக்கு அதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து நாளைக்கு சரியில்லை அப்படின்னா அதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தான். நம்மளுக்கு என்னமோ வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து பங்களிப்பு நீங்கள் தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிடுறேன். ஏன்னா நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு ச சகஜமாக நினைக்க முடியாது. அதெல்லாம் என்னால் முடியும் முடியாமல் இல்லை எனக்கு வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால்.